புகழ் இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி வசந்தி சொல்றாங்க, முக்கானிலிருந்து எனது மகள் பனிஷ்டாவிற்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. பிறந்த பிள்ளைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. மருத்துவர் பிள்ளையை மூன்று நாட்கள் கழித்துதான் கையில் கொடுப்பதாக கூறினார். நான் பயப்படவில்லை. உடனே மணியை பார்த்தேன். மணி நான்கு. அந்த நேரத்திலிருந்து நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஜெபித்த வரும் மறு வினாடி மூச்சு திணறல் நின்று பூரண சுகம். மருத்துவர் குழந்தையை கையில் கொடுத்தார். மக்கட் செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தைக்கிணங்க நல்ல குழந்தை செல்வத்தையும் கொடுத்து குழந்தைக்கு பூரண சுகத்தையும் கொடுத்து இரட்டிப்பான ஆசிர்வாதத்தை அளித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரபேக்கா சொல்றாங்க, எனது மகளுக்கு அதிகமாக காய்ச்சல் அடித்து கொண்டே இருந்தது. நான் உடனே பிரதருக்கு போன் செய்து ஜெபிக்க சொன்னேன். பிரதரும் ஜெபமாலை சொல்லி டம்ளரில் தண்ணீர் எடுத்து ஜெபித்து குடிக்க சொன்னார்கள். நானும் அப்படியே செய்தேன். எனது மகளுக்கு பூரண சுகம் கிடைத்தது. மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்து கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரன் இருதயராஜ் சொல்றாரு, எனது கொழுந்தியாவின் திருமணத்திற்காக எங்கு எல்லாம் பண தேவைக்காக அலைந்தோம். ஆனாலும் எங்கும் கிடைக்கவில்லை. பிறகு ஏசப்பாவிடம், உங்கள் கவலையெல்லாம் என்னிடம் விட்டு விடுங்கள், ஏனெனில் நான் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளேன் என்று கூறினீரே தகப்பனே, எங்களுடைய பொருளாதார பொருளாதார தேவையை சந்தியுங்கள் என்று அழுதேன். என்னுடைய கண்ணீரை களிநடனமாக மாற்றி பொருளாதார தேவையும் சந்தித்து என் கொழுந்தியாவின் திருமணத்தை கானாவூரின் திருமணத்தை போல நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, எனது தம்பி மகன் அஜில் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது பக்கத்தில் இருந்த பையன் வாயை கிழித்து ஒரே ரத்தம். ஆனாலும் ஏசப்பா எந்த விதமான ஆபத்துமின்றி காப்பாற்றி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மேகலா சொல்றாங்க, அமளி நகர்ல இருந்து, எனது பேத்தி மெசினா, நாங்கள் கீழ் வீட்டில் இருக்கிறோம், எனது பேத்தி மேல் வீட்டில் இருக்கிறாள். அவள் பிள்ளையை தூக்கி கொண்டு வேகமாக ஓடி வந்தாள். பிள்ளை மூச்சு பேச்சின்றி இருந்தாள். எங்களுக்கு பயமாகிவிட்டது.
பிள்ளையின் தொண்டையை கையை விட்டு பார்க்கும் பொழுது கையில் ஒரே இரத்தமாக வந்தது. பிறகு கையை கழுவி விட்டு பார்த்தால் பிள்ளை வாந்தி எடுத்தாள். வாந்தி எடுத்ததில் ஒரே சளியாக இருந்தது. அதை கழுவி பார்த்தால் பெண்ணில் உள்ள ஸ்பிரிங் இருந்தது. எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். அதன் பிறகு பிள்ளை நன்றாக இருந்தது. எங்களை அழிவின் படுகுழியின்றி தூக்கி எடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராதா சொல்றாங்க, எனது சகோதரி விபரீதமான முடிவை எடுத்து ரொம்ப சுகவீனமாக இருந்தாள். நான் அவளுக்காக நான் ஒவ்வொரு வாரமும் ஜெபிப்பேன். எனது ஜெபம் கேட்கப்பட்டு இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறாள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராதா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகனுக்கு மூக்கினுள் சதை வளர்ந்து கொண்டிருந்தது. நான் அவனுக்காக ஒவ்வொரு வாரமும் ஜெபிப்பேன். என்னுடைய ஜெபம் அவர் திருமுன் தூபம் போல் நின்று என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தந்து என்னுடைய மகனுக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி விஜோ சொல்றாங்க, எனக்கு நான்கு வருடமாக மகப்பேறின்றி இருந்தேன். ஒரு நாள் எனது பக்கத்து வீட்டு அக்கா இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஏழு வாரம் பொருத்தனை செய்து ஜெபித்தால் எல்லாம் நல்லபடி நடக்கும் என்றார். நானும் ஜெப இல்லத்திற்கு தொடர்ந்து வந்தேன். வந்த ஐந்தாவது வாரத்தில் எனக்கு ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்தார். நான் இப்போது ஐந்தாவது மாதத்தில் இருக்கிறேன். அன்னாளை ஆசிர்வதித்தது போல என்னையும் ஆசிர்வதித்து தூக்கி எடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராணி சொல்றாங்க, நான் வழுகி கீழே விழுந்து கை முறிந்து விட்டது. வைத்தியரிடம் கட்டு போட சென்றேன். வைத்தியர் கை சேராது, கட்டு போட முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆனாலும் ஏழு வாரம் வாருங்கள் என்றார். நான் வைத்தியரிடம் செல்லவில்லை. அந்த ஏழு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தைக்கிணங்க என்னை தொட்டு சுகம் தந்த மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவருக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராணி இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகனுக்கு வெளிநாட்டு வேலைக்காக நான் என் ஏசப்பாவிடம் ஜெபித்தேன். என்னுடைய விண்ணப்பத்தை சாட்சியாக மாற்றி நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரெனிலா சொல்றாங்க, எனக்கு வயிற்று துடிப்பும் இல்லை, தைராய்டு இருக்கிறது என்று மருத்துவர் சொல்லிவிட்டார். நான் போன வாரம் புதன்கிழமை அன்று பிரதரிடம் ஜெபித்தேன். பிரதர் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்றார். நான் மறுநாள் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதித்து பார்த்தேன். தைராய்டு டெஸ்ட் எடுத்தார்கள். மறுவார புதன்கிழமை ரிப்போர்ட் வாங்க வர சொன்னார்கள். நான் இன்று மருத்துவமனைக்கு சென்று ரிப்போர்ட் வாங்க செல்லும் முன் உம் சமூகம் எனக்கு முன்பாக செல்லும், என்னை மறைத்து கொள்ளும் ஏசப்பா, என்னை மறைத்து கொள்ளுங்கள் என்று ஜெபித்து விட்டு ரிப்போர்ட் வாங்க சென்றேன். எல்லாமே நார்மல் என்று சொல்லிவிட்டார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சாந்தி சொல்றாங்க, என் மகன் சேவியருக்கு நீர் போகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டான். நான் அவனுக்காக ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். என் கண்ணீருக்கு பதில் தந்து பூரண சுகத்தை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுமதி சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து, என் மகளுக்கு வரன் அமையாமல் இருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு ஏழு வாரம் பொருத்தனை செய்து வந்தேன். கண்ணீரோடு ஜெபித்தேன். விண்ணப்பமும் எழுதி வைத்தேன். என் ஏசப்பா நல்ல ஒரு வரனை ஏழாவது வாரத்திலே எடுத்து தந்து பூ வைத்து திருமணத்தையும் நல்ல முறையில் நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுதா சொல்றாங்க, என் சகோதரி நல்லபடியாக குழந்தையை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுதா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் மகன் கப்பல் ஏற வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தேன். இறைவாக்கினர் யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்றின் படி, நீ அஞ்சாதே, மகிழ்ந்து களிகூறு, ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார் என்ற இறைவார்த்தையின்படி என் மகன் முப்பதாம் முப்பதாம் தேதி அன்று கப்பல் ஏறிவிட்டான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. என் பேர் மான்சி, என் மக பேர் சகானா. இவ பிறந்திருக்கும் போது ரெண்டு காலையும் ரொம்ப வளைச்சு வச்சு பிறந்திருந்தா. அப்ப டாக்டர் சொன்னாங்க, இவ நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னாங்க. அவ ஆறு மாச குழந்தையா இருக்கும்போது இந்த ஜப கூட்டத்துக்கு வந்து நான் ஜபம் பண்ணி அழுதேன் மாதாட்ட.
ஏசப்பா, என் குழந்தைய எப்படியாவது குணப்படுத்தி அவளை நடக்க வைங்கன்னு ஜெபம் பண்ணேன். இப்போ அவ ஒன்னே கால் வயசுலேயே நல்லபடியா நடந்தா. ஏசப்பாவுக்கும் மாதாவுக்கும் கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இன்னொரு சாட்சி, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வண்டியில இருந்து கீழே உளுந்துட்டேன். உளுந்து கையில உள்ள முட்டு மேலே ஏறிட்டு எனக்கு. அப்போ நான் ஜெபம் பண்ணேன், மாதாவே இப்படி ஆயிட்டு என் குழந்தைகளை நான் பார்க்கணும், அதனால எனக்கு சுகத்தை தாங்க, என் கையை பழையபடி திருப்பி தாங்க நான் ஜெபம் பண்ணேன். என் கையை இப்போ பழையபடி திருப்பி நல்ல சுகமளித்த மாதாவுக்கும் ஏசப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. நாலரை வருஷமா நான் படர் தாமரைங்கிற ஒரு நோயினால் ரொம்ப ஒ- ரொம்ப சொறியா இருக்கும். எதையும் மீன் எதுவுமே சாப்பிட முடியாத நிலமையில சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாதான் இருக்கும் உடம்பு ஃபுல்லாக. பிரதர் மூலியமா ஆண்டவர் எனக்கு மூ- ரெண்டு வாரத்துக்கு முன்னால் சுகம் தந்தார். இயேசுவுக்கே நன்றி, கோடான கோடி நன்றி.